உங்க குழந்தைக்கு உங்க கணவரின் தங்கை இருக்கிறார், அக்கா இருக்கிறார். அவங்க வந்து ஒரு நாள் தங்க போறாங்க. இப்போ இது ஒரு நாள் தான் அவங்களுக்கு நான் அத்தைன்னு அவங்களோட நெருங்க முடியும்.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
கொஞ்சம் வம்படியா பக்கத்துல இழுக்கத்தான் செய்வாங்க. இப்போ இதை பாடி பவுண்டரின்னு சொல்லிட்டா அது எப்படி அத்தை ஒட்டுவா?
ஒரு அத்தை வீட்டுக்கு வராங்க, வந்த உடனே நான் தான் அத்தை அப்படின்ட்டு வந்துட்டு நான் அப்படியே அள்ளி அணைக்கணும்ட்டு எனக்கும் ஆசை இருக்கும்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
ஆனா நான் என்ன சொல்றேன், அந்த ஒரு பத்து நிமிஷம் அந்த குழந்தைக்கு வந்துட்டு இதுதான் அத்தை, அவங்க இங்க தான் இருக்க போறாங்கன்றது. ஏன்னா நம்மளும் போயிட்டு யாரையும் விசிட் பண்றது இல்ல.
அதுக்கு நான் என்னங்க பண்றது?
அத்தைக்காரி வரையிலே வந்து தூக்கணும் தான் வருவா. எதா இருந்தாலும் ஒரு நிமிஷம் யோசி அப்படின்னு சொல்றது மாதிரி டென் மினிட்ஸ் இருந்து நான் தான் அத்தை. ஏன் நான் உன் அத்தைனா, உன் அம்மா உங்க அக்கா அவங்க அப்பாவுக்கு அடுத்து நான் பிறந்தேன். ஏன் பிறந்தேன்னா உன்னை கொஞ்சம் தான் பிறந்தேன்.
நக்கல்யா அவனுக்கு.
இப்போ நான் உன்னை என்ன பண்ண போறேன், இடதுபுறமா வந்து வலது கையால அணைச்சு நான் வரப்போறேன். வந்த உடனே பிள்ளைய தான் அங்க தேடுவாங்க.